Hello மக்களே, welcome to Nimmis kitchen. இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு ஒரு பூரிக்கு ஒரு பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சைட் டிஷ் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்வோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி இது கூட பட்டாணி சேர்த்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம அந்த சைட் டிஷ் எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதல்ல பூரி சுடுறதுக்கு நம்ம கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒன்றரை கப்பு கோதுமை மாவு நான் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவையை சேர்த்திக்கிங்க. ரவையை சேர்த்தி நல்லா பெசரி விடுங்க. எல்லாமே ஈவனாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மொதல் பெசரி விட்டுட்டு இது கூட நம்ம தண்ணியை சேர்த்தி பூரி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயை ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா பெரட்டி விட்டு காயாத மாதிரி நல்லா சுற்றியும் பெரட்டி விட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இதுக்குள்ளே நம்ம மசாலா செய்கிறதுக்கு கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நூறு கிராம் பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க போதும். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு ஒரு கால் ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. பொரிஞ்சதும் கடுகு கடுகு உளுந்து போட்டு இப்போ மெலிசாக நரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகாய் அறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்குங்க. போட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒரு சின்ன ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு கோலி சைஸ், சின்ன கோலி சைஸ் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸு தக்காளியை அறுத்து போட்டுக்கலாம். ரொம்ப தக்காளி வேண்டாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா இந்தளவுக்கு நல்லா மசிஞ்ச பிறகு இப்போ இது கூட ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் இல்லைன்னா கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டு ஒரு பத்து செகண்டு சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்ட பிறகு பச்சை வாசனை போனதும் லைட்டாக வதங்கின பிறகு நம்ம இப்போ வேக வச்ச பட்டாணியை இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி இது ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அந்த மசாலாலாம் நல்லா பட்டாணியில் நல்லா இறங்கி கொதித்ததும் இப்போ நான் மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக மசிச்சு வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கையும் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டு இதையும் கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இப்படியே கிளறி விட்ட பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு திக்னஸுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கடைசியாக அது கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் தூவி நல்லா கிளறி விட்டு இறக்குங்க. இந்த அரிசி மாவு போட்டோம்னா டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், திக்னஸும் நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த அரிசி மாவு நம்ம போடுறது. இதை போட்டு நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுட்டு கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இப்போ ரொம்பவும் டேஸ்டான பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்தது நம்ம வந்து பூரி நம்ம சுடுறதுக்கு பார்க்கலாம். இந்த திக்னஸே நமக்கு போதும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தேய்ச்சி வச்சுருக்கிற பூரியை ஒவ்வொன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் எதுக்காக அந்த ரவையை போட்டேன் அப்படின்னா, ரவையை போட்டோம் அப்படின்னா பூரி நல்லா வந்து உப்பி வரும் நல்லா. அதுக்கு தான் அந்த ரவையை நான் போட்டது. இப்போ பாருங்கள் பூரி நல்லா எப்படி உப்பி வருதுன்னு. இது உப்புனது நல்லா புஸ்ஸுன்னு இந்த கடையில் நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம அப்படியே இருக்கும். நம்ம உப்புன மாதிரியே எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா உப்புன மாதிரி பூரி செஞ்சு கொடுத்தோம்னாவே நல்லாயிருக்கும். இதை நம்ம எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா கூட நல்லா உப்புன மாதிரி அப்படியே இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொன்றா நம்ம தேய்ச்சி நம்ம பூரியை சுட்டு எடுத்துக்கலாம் எல்லா பூரியுமே. இதுக்கு இந்த காம்பினேஷனுக்கு இந்த உருளைக்கிழங்கு கிரேவி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வித்தியாசமாக நம்ம வந்து ஒரே மாதிரி அந்த உருளைக்கிழங்கு மசாலா நம்ம செய்வோம். அப்படி இல்லாமல் இப்படி ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி நம்ம செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் உப்புன பூரி நல்லா அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட இந்த மசாலாவும் நம்ம தொட்டு சாப்பிட்டோம், பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலாவும் நம்ம தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனே உடனே காட்டும். Thank you.